அகத்துல பொறுப்பற்ற நிலையா இருக்குன்னு சொல்றீங்க. அந்த பக்குவம் எப்படி அறிவுபூர்வம் புரிஞ்சா அது மனோ மனசுபூர்வம் புரிஞ்ச மாதிரி?
அப்ப நமக்கு வந்து நம்ம OPERATIVE FORCE வந்து அறிவு மட்டும்தான். அறிவு வந்து அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டா போதும். அதுக்கு பிறகு வந்து நீங்க பொறுப்பா இல்லாம இருக்கணுங்கிற பொறுப்பை கூட எடுக்க வேண்டியதில்லை. ஏன்னா அதுவே ஒரு பொறுப்பாயிரும். நம்ம பொறுப்பு இல்லாம இருந்துட்டோம்னு ஒரு பொறுப்பு எடுக்கக்கூடாது. அதனால நீங்க அங்க புரிஞ்சதுக்கு பிறகு அது எப்படி இருந்தாலும் ஓகேங்கிற மாதிரி விட்டுற வேண்டியதுதான். என்ன வேணாலும் நடந்துட்டு போட்டோங்கிற மாதிரி விட்டுற வேண்டியதுதான்.
ஏன் கேட்கிறேன்னா, இப்ப நம்ம வாழ்க்கையில எவ்வளவோ நம்ம அறியெல்லாம் பேசுறாங்க, நடந்துக்கிறாங்க. ஸோ அவங்க அவங்கெல்லாம் வந்து நம்ம திருப்பி நம்ம எதிர் எதிராக செயல்படுறதுக்கு பதிலாக இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் நம்ம புரிஞ்சுட்டா எந்த ஒரு ஃபர்தர் இதுவும் வராது. ஸோ ஆனால் அது நடக்க முடியல, எப்படி என்ன இது மாதிரி பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு இந்த வடு இருக்கு இல்லையா, அந்த ஒரு அந்த ஒரு நிகழ்வு நடக்காம இருக்கிறதுக்கு இந்த உள்ள அகத்துல எந்த பொறுப்பு இல்லாம இருந்தா பிரச்சனை வராது. அதுக்காக கேட்கிறேன், எப்படி பக்குவத்தை அந்த
அதான் நீங்க அகத்தை வந்து நீங்க அந்த பொறுப்பையும் எடுக்க வேண்டாம். அது எப்படி இருந்தாலும் அந்த வடுவே இல்லாம இருக்கணுங்கிற பொறுப்பெல்லாம் எடுக்க வேண்டாம். வடுவோட இருந்தாலும் இருந்துட்டு போட்டுன்னு விட்டுருங்க.
ஓகே
வடுவ வடுவோட இல்லாம இருக்கணுங்கிற பொறுப்பு எடுத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் தான் வடு ஏற்படுத்திட்டே இருக்கும்.
ஓகே
அதனால அங்க எப்படி இருந்தாலும் ஓகேன்னு விட்டுருங்க.
ஓகே
ஆனா அதுக்காக நீங்க வந்து புறத்துல பொறுப்பு இல்லாம இருக்கணும்னு அவசியம் இல்லை. உங்களை வந்து உங்களை டீஸ் பண்ற மாதிரி ஏதாவது ஒண்ணு பண்ணாங்கன்னு சொன்னா அதை எப்படி ஹேண்டில் பண்றதுங்கிறத மட்டும் நீங்க எடுத்துட்டா போதும். அது உங்க அறிவை வச்சுதானே நீங்க செயல்படுறீங்க. உங்க அறிவை வச்சு நீங்க செயல்படும் பொழுது அப்போ அறிவு வந்து அந்த சூழ்நிலையை ஒரு படம் பிடிச்சு காட்டுது. என்ன மாதிரி செயல்படணும்னு சொல்லி படம் பிடிச்சு காட்டும் பொழுது என்னதான் நம்ம எதை என்ன ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்றோம்ங்கிறத படம் பிடிச்சு காட்டும் பொழுது அந்த படத்துக்கு தகுந்த ரியாக்ஷன் உங்ககிட்ட இருந்து வரும். நீங்க அதனால அந்த அந்த நீங்க சூழ்நிலையை எடுத்துட்டாலே போதும். அதாவது உங்களுக்கு உங்களுக்கு ADVERSE ஆன சூழ்நிலையா கூட இருக்கலாம். இந்த ADVERSE ஆன சூழ்நிலையுமே கூட உங்களுக்கு வரக்கூடிய எமோஷனை வச்சு அதை அளக்கக்கூடாது. உங்களுக்கு வந்து ADVERSE ஆன சூழ்நிலையில உங்களுக்கு ADVERSE FEELING தான் வரும்.
அட்வர்ட்ஸ்.
ADVERSE உங்களுக்கு சாதகம் இல்லாத சூழ்நிலை. இப்போ உதாரணம் உங்களை உங்களை வந்து ஒருத்தர் திட்டுறாரு, உங்கள்கிட்ட இது டீஸ் பண்றாரு, மிஸ்பிஹேவ் பண்றாருன்னு சொல்லி சொன்னா உங்களுக்கு மகிழ்ச்சி எல்லாம் வராது.
ஓகே
அப்போ உங்களுக்கு ஒரு வருத்தம் வரும், ஒரு ஒரு ட்ரிக்கிங், ஒரு ஏதாவது ஒரு ஏன்னா நீ ஹர்ட் ஃபீலிங் ஆஃப் ஹர்ட் நமக்கு ஏற்படத்தான் செய்யும். அப்போ நீங்க அந்த ஹர்ட் ஃபீலிங்ல இருந்து நீங்க அவர்கிட்ட செயல்பட்டீங்கன்னு சொன்னா நீங்க பழைய எமோஷன்ல தான் இது பண்ணணும். அப்ப நீங்க அறிவுபூர்வமா தான் அதை எடுக்கணும் ஒழிய சூழ்நிலை எப்படி எடுக்கணுங்கிறது மட்டும்தான் உங்களுடைய இதோடைய உங்க எமோஷனை வந்து அது நேச்சுரலா வர்றதுக்கு பார்க்கும். பட் இருந்தாலும் அது வந்து சரியில்லைங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு சொன்னா அந்த எமோஷன்ல இருந்து செயல்படுறத விட அவரை நம்ம எப்படி டீல் பண்ணணும், அந்த சூழ்நிலையை எப்படி டீல் பண்ணணுங்கிறத மட்டும் உங்க கவனத்தை எடுத்துட்டோம்னு சொல்லி சொன்னா அந்த சூழ்நிலைக்கு தேவையான எமோஷன் உங்ககிட்ட இருந்து வந்துடும்.
ஓகே.
இந்த மாதிரி ஒரு எக்ஸாம்பிள் எனக்கு ஃபீல் ஆகிற மாதிரி இருக்கு. இப்போ ஒரு ஆபீஸ்ல பதட்டமான சூழ்நிலை வந்துருச்சு.
ம்
ஸோ அந்த பதட்டை பார்த்து பயப்படாம ஃபர்ஸ்ட் ஒரு டென்ஷன் இருந்துச்சு.
ம் ம் ம்
ஆனா வந்து போற போக என்னாச்சுன்னா இந்த பயத்தை வந்து அப்படியே அந்த சூழ்நிலைக்கு எதிராக நிர்வாகம் பண்ண மாதிரி ஒரு ஒரு சான்ஸ் வந்து அதை அப்படியே நல்லபடியா நிர்வாகம் பண்ணி முடிச்சப்பதான் தெரிஞ்சு நம்ம அந்த பயம் நம்ம உள்ள போகல, உள்ள போய் நம்ம தோண்டு போகாம இந்த சூழ்நிலை நிர்வாகம் பண்ணிட்டோங்கிற ஒரு இது தெரிஞ்சு. ஸோ இதான் வந்து நம்ம எடுத்தவங்களுக்கு அட்லீஸ்ட் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாமா?
ஆமா, அதான் நீங்க சூழ்நிலை மட்டும் உங்க கவனத்துல வரும் பொழுது அந்த சூழ்நிலையை ரெஸ்பாண்ட் பண்ற மாதிரி உங்களுக்கு ஒரு இது ஏற்பட்டுரும். அப்ப நம்ம வந்து எமோஷன் வரத்தான் செய்யும். அந்த எமோஷனை வந்து நம்ம அந்த மைண்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அது வரக்கூடாது வந்திருக்குன்னு நினைச்சீங்கன்னா உங்க நீங்க அங்கதான் திரும்பிடுவீங்க. வரக்கூடாது வந்திருக்கேன், இதை வராம பாத்துக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லி அங்க திரும்பிடுவீங்க. சரி, அது வந்திருக்கு, அது என்ன பண்ண முடியும், அதை விட்டுருங்க, அவ்வளவுதான். நீங்க இப்ப செயல்படுறது வந்து அந்த சூழ்நிலையை எதிர்கொள்ளுங்க. சூழ்நிலை எதிர்கொள்ளும் பொழுது அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி ஒரு எமோஷன். ஏற்கனவே இந்த நாய்க்கு அதை சொன்னோம்ல, நாய்க்கு அதை கேள்விப்படாதவங்க இருக்கீங்களா? நாய்க்கு அதை கேள்விப்படலையா? அதாவது ஒரு நான் ஸ்கூல் படிக்கிற டைம்ல அநேகமா ஸ்கூல் ஃபைனலா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். அப்போ நாங்க எங்க கிராமத்துல வந்து இருந்தோம். கிராமத்துல வந்து நம்ம வீட்டுக்கு வந்து ரெண்டு வாசல் உண்டு. முன் வாசல் ஒண்ணு, பின் வாசல் ஒண்ணு உண்டு தோட்டத்துக்கு. பின் வாசல் வெளியே போனோம்னு சொன்னா ஒரு வெளியே வந்து ஒரு ரோடு வரும். அந்த ரோட்டுல வந்து போனோம்னு சொன்னா ஸ்கூலுக்கு போறதுக்கு வழியில ரெண்டு மூணு தெருக்கள் வரும். இந்த தெருவை கடந்து தான் ஸ்கூலுக்கு போகணும். ஒரு ரெண்டு மூணு தெருவை கடந்தோம்னா கொஞ்சம் எம்டி ஸ்பேஸ் வரும். எம்டி ஸ்பேஸா கடந்தோம்னா ஸ்கூல் வரும். அப்போ நான் என்ன பண்ணேங்கன்னா, அந்த அப்போ அந்த டைம்ல எங்க வீட்டுல ஒரு நாய் ஒண்ணு கிடந்தது. நாய்னா பெரிய அல்சேஷன் இல்லை, சாதாரண நாய். அது என்ன ஒண்ணுன்னா நான் கிளம்பணும்னா அது என் முன்னால வந்துட்டுது. இப்ப இது என்ன ப்ராப்ளம்னு சொன்னா வர்றதுக்கு பிரச்சனை இல்லை. அந்த ரெண்டு தெருவை கடக்கும் பொழுது அங்க சில சில அவங்களுக்கு வேண்டாத ஆட்கள்லாம் இருப்பாங்க, அவங்க சுத்தி வளைஞ்சிக்கிடுவாங்க. அதனால அந்த நாய்களுக்கு பயந்து சரி இதை விரட்டி பார்த்தேன். இது என்னன்னா நம்ம ஓடுறதுக்கு பதிலா எனக்கு முன்னால போக ஆரம்பிச்சுது. எனக்கு பின்னால வந்தாலும் விரட்டி விடலாம், அது எனக்கு முன்னால போகும் பொழுது அதை விரட்ட முடியாது. சரி என்ன செய்ய முடியாது, அது விஜய் அதுதான் பாத்துக்கலாம் சொல்லி சொல்லி கிளம்பி போயிட்டு இருந்தேன். அது என்னன்னா அதே மாதிரி அந்த தெருக்கிட்ட போன உடனே ஒரு நாலஞ்சு நாய்கள் வந்து அதை ரவுண்ட் பண்ணிட்டுது. ரவுண்ட் பண்ணானா அவ்வளவு கடிச்சு கொதறிடுங்கிற மாதிரி வந்து ரவுண்ட் பண்ணிட்டு, சரி அப்ப இது ஒரு நாயா இருந்தாலும் நம்ம இதுக்கெல்லாம் எல்லாம் அடிச்சு இருக்கணும்னு விரட்டலாம். இது நாலஞ்சு நாய்கள் இருக்கு, அவ்வளவும் வந்து ஆக்ரோஷமா நிக்குது, கடிச்சு கொதறிடுவேன்ட்டு. அப்ப சரி இது என்ன பண்ணான்ட்டு எனக்கும் தெரியல. நாய்க்கு எனக்கு என்ன ப்ராப்ளமோ அதோட அதிகமான ப்ராப்ளம் நாய்க்கு. ஏன்னா அது வந்து ரொம்ப என்ஜாய் பண்றதுக்காக வந்தது, இங்க மாட்டி மாட்ட தெரியாம மாட்டிட்டு இப்போ அதுல இருந்து எப்படி தப்புறதுங்கிறது ப்ராப்ளம். அப்போ என்ன நடந்ததுன்னா இது நடந்த உண்மை. இது ஒண்ணு நம்ம இது நான் அப்ப இவ்வளவு நடக்குங்கிறது அன்னைக்கு தான் பார்த்து கண்டு. அது என்ன ஆச்சுன்னு சொல்லி சொன்னா, அதாவது ரொம்ப நெருங்கிய நண்பர் உங்களுக்கு, ஒரு ரொம்ப க்ளோஸ், அவ்வளவு க்ளோஸ் ஒருத்தருமே கிடையாதுங்கிற அளவுக்கு ஒரு க்ளோஸான நண்பர். நீங்க ஒரு பத்து வருஷம் பார்க்காம இருக்கிறீங்க. பார்த்துட்டு திடீர்னு பத்து வருஷம் கழிச்சு பாத்தீங்கன்னு சொன்னா உங்க ரியாக்ஷன் எப்படி இருக்கும்? அதான் எப்படி இருக்கா, நல்லா இருக்கியா போறேங்கிற மாதிரி. இதே மாதிரி இந்த நாய் என்ன பண்ணுச்சுன்னு சொல்லுன்னா, எல்லா நாய்களையும் பார்த்து எப்படி நீ நல்லா இருக்கியா, எப்படி இருக்கு பார்த்து ரொம்ப நாள் ஆச்சா நல்லா இருக்கியாங்கிற மாதிரி ஒரு சவுண்டை கொடுத்துட்டு வாழையெல்லாம் ஆட்டிக்கிட்டு ரொம்ப உறவை மெயின்டைன் பண்ண ஆரம்பிச்சிருது. உடனே அந்த வந்த நாய்கள்னு சொன்னா கடிக்கிறதா அல்லது என்ன பண்றதுன்னு சொல்லி அது அப்படியே ஷாக் ஆயிட்டு. ஏன்னா அது வந்து அவ்வளவு கொலை வெறியோட ஓடி வந்தது. இது இப்படி அன்பை காட்டின உடனே என்ன ஆச்சுன்னு சொன்னா எல்லாமே ஸ்டன் ஆகி என்ன பண்ணனே தெரியல அதுக்கு. அது ஒரு மாதிரி பேசிட்டு நிக்குது. இருந்தாலும் அப்படியே ஒரு டென்ஷனை விடாம அப்படியே ஏதோ பண்ணிட்டு இருக்கு. ஆனா இருந்தாலும் கடிக்கிற அளவுக்கு முன்னேறல. இது பார்த்தது கொஞ்சம் அப்படியே லெவல் பண்ணி கொஞ்சம் லைனை படுத்தி ஒரு இடத்துல ஒரு சின்ன கேப் கிடைச்சது. அந்த கேப்புக்காக தான் இந்த நாடகம்லாம் ஆடி இருக்கு. அந்த கேப்ப ஃபார்ம் பண்ணாதான் அப்படியே ஒரே ஓட்டமா ஓடி தப்பிச்சு ஓடிச்சு வீட்டுக்கு போயிடுச்சு. Problem solved. இதுல என்னன்னு சொல்லி சொன்னா, சைக்கலாஜிக்கலா அவங்களெல்லாம் கொலவெறியோட வர்றவங்கள பார்த்தா பயம் வரதான் செய்யும். இந்த பயத்தை நாம வந்து மைண்ட் பண்ணணும்னு சொன்னா, பயத்துல நம்ம என்ன பண்ணணும்னு சொன்னா, அப்ப நம்ம வந்து சப்மிட் ஆகி அவங்களுக்கு ஏதாவது ஆகுற மாதிரிதான் நம்மள வந்து இது பண்ணதான் ஆகும். அப்ப அவங்க என்ன கொஞ்சம் பாஞ்சு கடிச்சிருவாங்க. இப்ப அதை மைண்ட் பண்ணாம என்னன்னு சொல்லி சொன்னா, அந்த சூழ்நிலை எப்படி எதிர்கொள்ளணும்னு சொல்லி வரும் பொழுது அந்த சூழ்நிலை எப்படி ஹேண்டில் பண்ணணுங்கிற எனர்ஜி அதுக்குள்ள இருந்தே வந்துருது. இப்ப இதே வந்து ஒரு நாய்க்கே இந்த மாதிரி வருதுன்னா நமக்கு வராமலா இருக்கும். அப்ப எந்த சூழ்நிலையோ நம்ம வந்து இப்போ ஐயா தான் சொன்னாங்க, ஒரு ஆபீஸ்ல ஒரு டென்ஷன், அந்த டென்ஷனை நீங்க வந்து மைண்ட் பண்ணாம சரி அந்த சூழ்நிலை எப்படி எதிர்கொள்ளணுங்கிற ஒரு மனநிலை வரும் பொழுது அந்த சூழ்நிலை ஹேண்டில் பண்ணக்கூடிய எனர்ஜி நமக்குள்ள இருந்தே ரிஃப்ளெக்ட் ஆயிடும். அப்ப அது வந்து இது வந்து நாம கொண்டு வரணும்னு அவசியம் இல்லை. அந்த சூழ்நிலை எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணணுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னா அந்த எனர்ஜி தானா வந்துடும். சூழ்நிலை எப்படி நம்ம படம் பிடிச்சு காட்டணும், தப்பிக்கணும், என்ன பண்ணணும்னு சொன்னா நமக்குள்ள எனர்ஜி வந்துடும். அது அந்த மாதிரி வரும்பொழுது இப்ப நம்ம உள்ள வந்து ஆக்சுவலா என்னன்னா பயம் தான் வந்திருக்கு. அந்த அந்த மாதிரி ப்ராப்ளம் வரும்போது பயம் வந்துருது, டென்ஷன் வந்துருது, அப்படிதான் வருது. அந்த டென்ஷன்ல இருந்து செயல்படுறது வேற, அந்த சூழ்நிலை வந்து டென்ஷன் ரைட்டு இருந்தா இருந்துட்டு போட்டுன்னு விட்டுட்டு சூழ்நிலை மட்டும் நம்ம எடுத்துக்கிடும் பொழுது அந்த சூழ்நிலை நிர்வாகம் பண்றதுக்கான எனர்ஜி தானாவே உள்ள இருந்து வந்துடும். அப்ப நம்ம எனர்ஜி கிரியேட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீங்க சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு சொன்னாலே சூழ்நிலை எதிர்கொள்ளக்கூடிய எனர்ஜி தானா வந்துடும். அந்த எனர்ஜி எல்லாம் நாம கிரியேட் பண்றது இல்ல. அது சூழ்நிலை எப்படி எதிர்கொள்ளணும்னு சொல்லி நமக்கு வந்து அதை மட்டுமே நம்ம படம் பிடிச்சிட்டோம்னு சொன்னாலே அந்த எனர்ஜி அதுக்கு தகுந்த மாதிரி எனர்ஜி உள்ள இருந்து வந்துடும்.